இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த கன்னி ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 6ஆம் இடம். அதாவது காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்ரு ஸ்தானம்னு சொல்லுவோம். எப்பொழுதுமே ஒரு ஜாதகருக்கு 6ஆம் அதிபதியோட தசையோ அல்லது 8ஆம் அதிபதியோட தசையோ அல்லது 12ஆம் அதிபதியோட தசையோ வரும்பொழுது மட்டும்தான் அவர்கள் வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு வரும். அப்போ யாருக்கெல்லாம் வந்து புதன் தசை அப்படின்னு நடந்துட்டு இருக்கோ அவர்களுக்கு வந்து அந்த ஜாதகத்தின் மேல ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிற விஷயம் வரும். ஜாதகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், நம்மளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அப்படிங்கிற விஷயம் அந்த காலகட்டத்துல வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது வந்து ஒரு அடிஷ்னலான ஒரு நியூஸ் தான். சரி, இந்த ரகசியங்களுக்கு நம்ம போகலாம். அதை கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்காரர்கள் அழகானவர்கள், இது எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப அழகானவர்கள்னு சொல்லலாம். அவங்க வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு நபர்கள், இதுவும் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் இவர்கள் கிட்ட ஒரு பணிவான ஒரு குணம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு அடக்கமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். வெட்டி பேச்சு அப்படிங்கிறது இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. செயலில் மட்டுமே கவனம் செலுத்தக்கூடியவர்கள். இப்போ இவங்களை சுத்தி வந்து வெட்டியா ஒரு 4 பேர் பேசிட்டு இருக்காங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், அந்த கேங்ல இவங்க இருந்தாலும் இவங்க வாயவே திறக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா இவங்க செயல்ல மட்டும்தான் வந்து கவனம் அப்படி இருக்குமே தவிர பேச்சுல வந்து கவனம் அப்படி அந்த ஜாதகருக்கு இருக்கவே இருக்காது. அப்படி இருப்பது அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நிலைக்கு வந்து அந்த ஜாதகரை கட்டாயம் கொண்டு போகும் அப்படிங்கிறத சொல்லலாம். இவங்க கிட்ட ஏதாவது ஒரு கடினமான ஒரு பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு அப்படி விஷயம் கேட்டீங்க அப்படின்னா கட்டாயம் அதற்கு உண்டான ஒரு தீர்வு அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளா வந்து சொல்லக்கூடியவர்கள்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, இவங்களை போல ஒரு தீர்வு சொல்றதுக்கு ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதாவது இந்த ராசியில் பிறந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பரிபூர்ணவாதின்னு சொல்லலாம். அதாவது முழுமையாக எதையும் செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அப்படி இருக்கக்கூடியவர்கள். ஆனா ஒரு சில சமயங்கள் மட்டும்தான் அந்த தவறு அப்படி விஷயம் ஏற்படுமே தவிர பல நேரத்துல வந்து அது கரெக்டாவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். முழுமையா அதை செஞ்சு முடிச்சிருவாங்க அப்படிங்கிறத கூட சொல்ல முடியும். அதே போல இவர்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்த வந்து இவங்க கிட்ட வந்து பேசுறாங்க அப்படின்னு சொன்னா இவங்க வந்து அதை வந்து கண்ணும் காணாமல் வந்து போயிடுவாங்க. அதுதான் இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிகவும் சிறப்பான ஒரு குணம்னு சொல்லலாம். அதாவது இந்த பேச்சு அப்படிங்கிறது அர்த்தமற்ற ஒரு பேச்சு அப்படிங்கிறது அவர்களுக்கு புரிஞ்சதுன்னா, அதாவது அந்த நபர்கிட்ட வந்து யாராவது வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு, அது அர்த்தம் இல்லாத ஒரு பேச்சு அப்படிங்கறத அவரு ரியலைஸ் பண்ணாருன்னு நினைச்சுக்கோங்களேன், அந்த இடத்த விட்டு அவர் நகர்ந்து போயிட்டே இருப்பாரு. அதை பத்தி அதை காதுலயே வாங்கிக்க மாட்டாரு. நீங்க வந்து எவ்வளவு பெரிய ஒரு டீட்டெயிலா அவருக்கு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அவர் காதுல போய் விடவே விடாது. அப்ப என்ன பண்ணுவாரு, நீங்க அதுக்கப்புறம் அவர்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னு நினைச்சீங்களேன், என்னப்பா சொன்ன அப்படின்னு கேட்பாரு. அந்த மாதிரி ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். இது வந்து அந்த ஜாதகர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல நீங்க வந்து உணர்ச்சிவசப்படக்கூடியவர்கள்னு சொல்லலாம். உணர்ச்சிவசப்பட்டு நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நிச்சயமாக சாதகமா இருக்காது. ஆனா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அதை வெளிப்படுத்திக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு கிடையாது. அதாவது என்னதான் உணர்ச்சிவசப்பட்டாலும் கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். அதுதான் வந்து அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு பலம் அப்படிங்கிற சொல்லலாம். இது வந்து அவங்க கிட்டேயே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம் அப்படிங்கறத கூட சொல்ல முடியும். அதே போல இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு எண்ணம் இவர்கள் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். அதாவது தன்னை வந்து அப்டேட் பண்ணிக்கணும், தான் வந்து அடுத்த லெவலுக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கறத சொல்லலாம். அதே போல இவங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்களையும் அதே நிலைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு அந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். அதாவது இந்த ராசியில வந்து ஒரு ஆண் பிறப்பதை விட ஒரு பெண் பிறப்பது அப்படின்னு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்யக்கூடிய ஒரு நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண் வந்து அந்த ஜாதகரை உயர்த்துவதற்குண்டான வேலையை வந்து அந்த ஜாதகி செய்வாங்க அப்படிங்கிறத சொன்னா சதா சர்வ காலமும் அவரை பத்தி யோசிப்பாங்க. அந்த கணவரை வந்து எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த ஜாதகிக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல மற்றவர்கள் ஏதாவது சொன்னாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், அதை உடனே நம்ப மாட்டாங்க. அது வந்து இவங்க கிட்ட மிகப்பெரிய ஒரு டிராபேக்கு. அதாவது எல்லாத்தையுமே அலசி ஆராயணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும், கரெக்ட் தான். ஆனா வந்து என்னதான் வந்து நம்ம டீட்டெயில்டா நம்ம ஒரு விஷயத்த வந்து ப்ராப்பரா வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்த சொன்னா கூட அதையும் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்காது. அவர்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்து அவர்களுக்கு வந்து கரெக்டா இருந்தா மட்டும் அதை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதே போல அவர்கள் விஷயத்துல ஒரு வலுவான கருத்து அப்படிங்கிறது அவங்க கிட்ட இருக்குன்னு நினைச்சுங்களேன், அந்த கருத்து வந்து ரொம்ப வலுவா இருந்தால் அதற்காக வந்து குரல் கொடுக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். யாருக்கும் பயப்படலாம் மாட்டாங்க. அதாவது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க இந்த விஷயம் கரெக்ட் அப்படின்னா எந்த இடத்துலயுமே யாருக்காகவும் இவங்க வரணும் அவங்க வரணுங்கிற வெயிட் பண்ற தன்மையெல்லாம் கிடையாது. குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகர்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது இவர்கள்கிட்ட அந்த ரெண்டு டிஃப்ரெண்டான ஒரு குணாதிசயம் அப்படின்னு இருக்கும். அதாவது இவங்க கூட பழகக்கூடிய எல்லாருமே ஒரு சைடு தான் வந்து பார்ப்பீங்க தவிர இரண்டு சைடை பார்க்கக்கூடிய ஒரு தன்மை கிடையாது. எந்த அளவுக்கு வந்து ரொம்ப பணிவா ரொம்ப அன்பா இருக்கக்கூடிய ஒரு நபரோ அதே அளவுக்கு ரொம்ப கொடூரமான ஒரு தன்மை அப்படிங்கிற விஷயமும் அந்த ஜாதகர்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்ப வந்து எந்த இடத்துல அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயம் அவர்களுக்கு ரொம்ப நல்லாவே வந்து தெரியும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கவலைப்படுபவர்கள்னு சொல்லலாம். அதாவது என்னன்னா தான் வந்து கவலைப்பட்டு தன்னுக்குள்ளேயே வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகர்கிட்ட அதிகமாவே இருக்கும். அதாவது மற்றவர்களுடைய கவலை எல்லாமே இவங்க கேட்பாங்க, ஆனா இவர்களோட கவலை வந்து மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இந்த ஜாதகத்தை இருக்காது. அதுவே வந்து இந்த ஜாதகத்தை மிகப்பெரிய ஒரு பலம் தான். அதாவது இவங்க வந்து எப்படி தெரியுங்களா, நான் வந்து இந்த பிரச்சனையை வந்து உங்ககிட்ட சொல்றதுனால என்ன ஆக போகுது அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த பிரச்சனையை முடிஞ்ச அளவுக்கு அவங்களே சால்வ் பண்றதுக்குண்டான முயற்சி வந்து செய்யக்கூடியவர்கள்னு சொல்லலாம். பொதுவாகவே இவர்கள் காதல் மயக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அதாவது அவங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல வந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதாவது ரொம்ப ஹாப்பியான ஒரு மூட்ல வந்து இருக்கக்கூடியவர்கள். அப்படியே அவங்களோட மைண்ட் செட் இருக்கிறதுனாலதான் அவங்களுக்கு வந்து நிறைய விஷயத்துல அந்த சக்சஸ் அப்படின்னு கிடைக்கும் அப்படிங்கறத சொல்ல முடியும். அதே போல இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகருக்கு வந்து இவரை பற்றி தெரிந்தவங்க மட்டும்தான் இவர்களோட நட்பா வந்து பழக முடியும். இவர்களை பத்தி கொஞ்சம் கூட தெரியலன்னு நினைச்சுக்கோங்களேன், நிச்சயமாக இவர்களை வந்து புரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டம். அதனால வந்து நண்பரா வந்து இந்த ஜாதகரை வந்து சூஸ் பண்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஆனா கன்னி ராசியில ஒரு நண்பன் அப்படிங்கறது உங்களுக்கு இருக்கிறாங்க, இல்ல ஒரு தோழி அப்படிங்கறது உங்ககிட்ட இருக்கிறாங்க அப்படின்னா உங்ககிட்ட கடைசி வரைக்கும் விசுவாசமா இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசியில பிறந்தவங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல இவங்க கிட்ட மிகப்பெரிய ஒரு டிராபேக் என்னன்னு நினைச்சுக்கோங்களேன், உங்களை வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்ககிட்ட அதிகமான புத்திமதி சொல்லுவாரு, அறிவுரை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதை வந்து அவங்களுக்கு பிடிக்கல, ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னாலும் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லிட்டே இருப்பார். அது வந்து இந்த ஜாதகர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பலம்னு சொல்லலாம். அதாவது இவருடைய புத்திமதி அப்படின்னு ரொம்ப கரெக்டாவே இருக்கும் அப்படிங்கறதுனால அவருக்கு அது தெரியும், நான் சொல்றது கரெக்டா அப்படிங்கறத அவர் நம்புவாரு. அதனால அந்த விஷயத்த அவர் சொல்லிட்டே இருப்பாரு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகர் வந்து முதலாளியாக இருக்கலாம். ஆனால் அதாவது எப்படின்னா இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகர் வந்து ஒருத்தருக்கு கீழே கை கட்டி வேலை பார்க்கறத விட சொந்தமா வந்து பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு அந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். சொந்தமா வந்து பிசினஸ் பண்ணாலும் கூட அந்த பிசினஸ்ல இவரும் வந்து ஒரு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதாவது ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி காட்டிப்பார் மற்றவர்கள்கிட்ட அப்படிங்கிறத கூட சொல்ல முடியும். அது வந்து இந்த ஜாதகர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலம். அதே போல இவர்கள் வந்து மற்றவர்களோட நம்பிக்கை வந்து ரொம்ப ஈஸியா வந்து வாங்கிடுவாங்க அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது மற்றவர்களுக்கு வந்து நம்பிக்கைக்கு உரியவர்களாக இந்த ஜாதகர் வந்து இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இவர்கள்கிட்ட அதிகமான புத்திசாலித்தனம் அப்படின்னு இருக்கும். அந்த புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது மற்றவர்களை ஈர்க்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். புரியுறதுங்களா? அதே போல் இந்த அமைப்பு பெற்றவர்கள், இந்த ராசியில் பிறந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து இருக்கணும், ரொம்ப பர்ஃபெக்டா வந்து இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா ஒருத்தர் வந்து நீங்க காலையில 4 மணிக்கு நீங்க வரணும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு டூர் போகணும், ஒரு பிளான் பண்றீங்க, இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கரெக்டா 4 மணிக்கு வரணும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா கரெக்டா 4 மணிக்கு அந்த இடத்துல இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு தன்மை அப்படின்னு இந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். நேரம் தவறாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர்னு சொல்லலாம். ஒழுங்கினம் அப்படிங்கிறது இந்த ஜாதகர்கிட்ட ரொம்ப அதிகமாவே இருக்கும். அதனால் மற்றவர்கள்கிட்ட வந்து இவர் வந்து ஈர்க்கப்படுவார் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். புரியுறதுங்களா? அதே போல் இவரை வந்து கணிப்பது அப்படின்னு ரொம்ப கஷ்டம். ஆனா இவர் வந்து மற்றவர்கள் வந்து ஈஸியா வந்து கணிச்சிருவாரு அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது இவரை வந்து கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா இவர் வந்து மற்றவர்களை கணிப்பது அப்படின்னு ரொம்ப ஈஸியா வந்து அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் எதிர்காலத்தை எப்பொழுதுமே மேம்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகத்தை அதிகமாகவே இருக்கும். அதாவது ஃபியூச்சரிஸ்டிக்காவே யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது ஒரு 10 வருஷம் கழிச்சு எப்படி இருக்க போகுது, இன்னொரு 15 வருஷம் கழிச்சு எப்படி இருக்க போகுது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்காஸ்டிங்கா யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். இது வந்து மிகவும் பலமான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை எப்பொழுதுமே அவர் கூடவே வச்சுக்கிட்டாருன்னா அவர் வாழ்க்கையில நல்ல நிலைக்கு வருவாரு அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்காரங்க எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் ஒன்னே ஒண்ணு செஞ்சுட்டு விட்டுறணும் அப்படிங்கிற எண்ணம் வரவே வராது. ஒரு ட்ரிப்பு அப்படிங்கறது போனா கூட மறுபடியும் ஒரு ட்ரிப்புக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு அந்த ஜாதகர்கிட்ட வரும். அதே போல தன்னை பற்றி மற்றவர்கள்கிட்ட வந்து காட்டிக்கவே மாட்டாங்க. ஆனா மற்றவர்கள் எல்லார பத்தியும் அவர் தெரிஞ்சு வச்சுட்டு இருப்பாரு. அதுவும் வந்து அந்த ஜாதகர்கிட்ட பலம்னு சொல்லலாம். இந்த ஜாதகரை பொறுத்தவரைக்கும் இந்த ஜாதகருக்கு வந்து டிராவல் பண்றது அப்படின்னு ரொம்ப பிடிக்கும். அதுவும் சோலோ டிராவல் அப்படின்னு பண்றது இந்த ஜாதகருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியும். புரியுறதுங்களா? இந்த
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.